ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே வாரத்தினுடைய முதல் நாள் அன்றே அந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் பொழுது வரக்கூடிய 7 நாட்களையும் நம்ம வந்து சிறப்பாக வந்து கடந்து வரத்துக்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகரம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான 7வது மாதமாக வரக்கூடிய ஜூலை மாதத்தில் தற்போது நம்ம இரண்டாவது வாரத்தில் வந்து அடியெடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த ரெண்டாவது வாரத்தில் என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுதோ அதை பொறுத்து இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கான பலன்களானது காணப்படும். அந்த வகையில் இந்த வாரத்திற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா மகரம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் உங்களுடைய ராசியின் இரண்டாவது வீட்டில் வந்து இருக்காங்க. இதனால் இந்த வாரம் உங்களுக்கு மனதில் அமைதியின்மை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ உங்களுக்குள்ள நிறைய அமைதியின்மையினால் பிரச்சனைகளானது ஏற்படும். ஒரு விதமான ஒரு பதற்றத்தோடய வந்து பார்க்கறதுக்கு காணப்படுவீங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் உங்களை வந்து மேலும் தொந்தரவு செய்வதற்கு பதிலாக மன அமைதியை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மத நடவடிக்கைகளில் தீவிரமாக வந்து நீங்கள் ஈடுபடுங்க. சொல்லப்போனால் முடிந்த அளவுக்கு பக்தியின்படி நீங்கள் தொண்டு வேலைகளை எல்லாம் பணியாற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கும். முடிந்த அளவுக்கு ஆலயங்களை நோக்கி போகும் பொழுது மன அமைதியானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல்ல இருந்து உங்களை அதிக அளவில் விலக்கி வைக்கிறதுக்கு இது போல தொண்டுகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் மகரம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் கோவில் தொண்டுகளில் வந்து நீங்கள் அதிக அளவு ஈடுபாடு அடையலாம். அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பேரை வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு மனதில் அமைதி, பெயர், புகழ் எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மகரம் ராசி நேயர்களை இந்த முறை வந்து ஆலயங்களை நோக்கி நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. ஸோ உங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாற்றி அமைத்து கொடுப்பாரு. அதாவது உங்களுடைய வசதிகளை எல்லாத்தையுமே வந்து அதிகரித்து கொடுப்பாரு. மேலும் இந்த ஒரு நிலையில் அதை நீங்கள் எப்படியெல்லாம் நிறைவேற்றத்துக்கு தயாராக இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் திரட்டப்பட்ட பணம் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வாரத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் மகரம் ராசி என்பர்களே உங்களுக்கு பணம் அதிக அளவு செலவாகிறதுக்கு காத்துட்ருக்கு. ஸோ இதனால் ஒரு சில நேரங்களில் நீங்கள் நிதி நெருக்கடிகளை கூட சந்திக்கலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து நீங்கள் திட்டமிட்டு அதிக அளவு செலவு செய்யாமல் கரெக்டாக வந்து பண்ணீங்க அப்படின்னா இந்த முறை உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் இந்த வாரம் உங்களுக்கு உடை மற்றும் தோற்றத்தில் கூட நீங்கள் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்திப்பீங்க.
குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது இதனால் வந்து கோபமடைகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணுறதோ இல்லை உங்களுடைய பிஹேவியரை சேஞ்ச் பண்ணுறதோ வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஏதாவது பிடிக்காமல் இருக்கலாம். அதனாலே கூட உங்களுக்கு இந்த டைமில் வந்து பிரச்சனைகளானது ஏற்படும். ஆனால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா மன அமைதியை வந்து பெற முடியும். இல்லைனா இதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு தாங்க அதிக அளவு வந்து டென்ஷனானது இருக்கும். ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய இமேஜை வந்து கெடுக்கக்கூடிய அளவில் கூட இருக்கும். முடிந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. மொத்தத்தில் மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய மனதை வந்து நீங்கள் ஆக்கிரமிக்காமல் இருக்கிறதுக்கு பொறுமையை வந்து கடைப்பிடிங்க. பொறுமையை மட்டும் இழந்துடாதீங்க. அதே நேரம் இந்த வாரம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் கூட எடுக்க வேண்டாம். இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்களோட கூட நல்ல ஒரு உறவை வந்து பார்க்க வேண்டி இருக்கும். அதனால் மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதாவது டீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக வந்து பழக ஆரம்பிப்பாங்க. அவங்க உங்களோட மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட போகுது. இவங்களுடைய செல்வாக்கு கல்வித்துறையில் உங்களுடைய ஆர்வத்தில் வந்து அதிக அளவு ஈடுபட வைக்கும். மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் பல மாணவர்கள் கூட உங்களுடைய பள்ளி அல்லது கல்லூரிகளுடைய உதவித்தொகை பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் யாருக்காவது ஸ்காலர்ஷிப்ஸ் எதுவும் கிடைக்காம பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். மேலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமாக இருப்பதற்கு எளிமையான ஒரு பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பதிவினுடைய இறுதியில் வந்து பார்க்கலாம். மேலும் இந்த பதிவில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக வந்து பாருங்கள். மேலும் மகரம் ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் பொருளாதார நிலைமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்க போகுது. அதே நேரம் கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா அந்யோன்யமும் வந்து அதிகரிக்கும். இதுவரைக்கும் பிரச்சனைகளால் இருந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் உங்களுடைய அந்யோன்யம் ஆனது இப்போ வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் இந்த வாரத்தில் மகரம் ராசி நேயர்களுடைய குடும்ப விஷயங்களாக காரணமாக நீங்கள் எங்கேயாவது வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி கூட இருக்குங்க. ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு ஆரோக்கியமும் வந்து சிறப்பாக இருக்க போகுது. ஸோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் எப்போ வேணால் என்ன விஷயங்களை வேணாலும் செய்யலாம். அதாவது இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகள் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த மருத்துவ செலவுகளானது இனி குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைவதாலேயே உங்களுக்கு நிதி நிலைமை வந்து நல்லபடியாக இருக்க ஆரம்பிக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப திருப்திகரமான ஒரு சூழ்நிலை தாங்க காணப்பட போகுது. கண்டிப்பாக மகரம் ராசி நேயர்கள் வேறு ஏதாவது வேலைக்கு செல்லணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை எல்லாத்தையும் இந்த வாரம் செய்யுங்க. ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக தாங்க முடிய போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கு எல்லாம் இந்த வாரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அதாவது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன லாபத்தை வந்து எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாடகை இடத்துல கடை வச்சுருக்கீங்க, அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கு சொந்த இடத்துக்கு வந்து கடையை மாற்றி அந்த கடையை விரிவுபடுத்தி நல்லா டெவலப் பண்ணுறதுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் மகரம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க.
மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட 7 நாட்களில் கண்டிப்பாக குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாக தாங்க இருக்க போகுது. அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில் மட்டும் கூடுதலான ஒரு வேலையெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வேலைகளை எல்லாம் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே செய்து முடிக்க முடியும். மேலும் இந்த இரண்டாவது வாரத்தில் மகரம் ராசி நேயர்களே, நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய சுப செய்திகள், அதாவது நீண்ட நாட்களாக இந்த விஷயத்துக்காக தான் காத்துட்ருக்கோம், இது எப்போ நடக்கும் அப்படின்றத தான் எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய சுப செய்திகளானது வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, உத்தியோகஸ்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வியாபாரிகள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய, இப்படி எல்லா விஷயங்கள்லையும் வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த வாரம் புதிய புதிய வாய்ப்புகளானது வீடு தேடி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவுகள் கூட இந்த வாரத்தில் வந்து நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக உங்களுடைய மனதும் வந்து உற்சாகமாக வந்து அடைய போகுது. அதே போல் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலுமே மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யணும். முடிந்த அளவுக்கு மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் அமைதி அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ அந்த அமைதிக்காக தான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம கோவில் விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபாடு அடையணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் இந்த வாரத்தை வந்து தவற விடாமல் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்குமே கூட உங்களுக்கு மனதில் எப்போதுமே உற்சாகம் அப்படின்றது இருந்தாலுமே கூட எல்லா விஷயங்களையும் வந்து அமைதியாக செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. ஏன்னா அமைதியாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. மேலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது முறையான கணக்கு வழக்குகளை எல்லாம் பின்பற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கான கையிருப்புகளானது அதிகரிக்கும். ஸோ எங்கே பணம் கொடுக்குறோம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கணக்கில் வைக்காமல் நீங்கள் பாட்டில் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் எல்லாம் ஏற்படும். அதாவது முடிந்த அளவுக்கு இந்த பிரயாணங்களை எல்லாம் தவிர்ப்பது தாங்க உங்களுக்கு நல்லது. ஏன்னா மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்க போகிறீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வந்து தவிர்த்துக்கோங்க. வேலைக்கு போகக்கூடியவங்க, வெளியில் வேலை செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருமே எதிர்பார்த்த விஷயங்களில் லாபங்கள் எல்லாம் அடைவீங்க. இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் அமைதியாகவும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மொத்தத்தில் மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் அமைதியை கடைபிடிக்க வேண்டிய வாரமாகவே வந்து சொல்லப்படுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து வாய்ப்புகள் எதுவும் வந்து நழுவாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் கிடைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பிறகு வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நிலையில் வந்து நீங்கள் வந்து இருக்காதீங்க.
ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பயன்படுத்துகிறது ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. ஏன்னா பிறகு நீங்கள் எவ்வளோ நாள் காத்திருந்தாலுமே கூட அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். ஸோ மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அற்புதமாகவே இருக்குது. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. முடிந்த அளவுக்கு இந்த வாரம் உங்களால் எப்போ போயிட்டு வர முடியுமோ தட்சிணாமூர்த்திக்கு போய் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வழிபட்டுட்டு வாங்க. ரொம்பவே சிறப்பான ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாரம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 9ஆம் தேதி முதல் 10, 11ஆம் தேதி இரவு வரைக்குமே வந்து காணப்படுதுங்க. ஸோ இந்த 3 நாட்களுமே மகரம் ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தினம்தோறும் உங்களால் காலையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியும்னா அதையும் வந்து பின்பற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.